கடனை உடனே வாங்கி கப்பலேறி வந்தோம். கரையை கடக்கும் முன்னே கடனில் மூழ்கி நின்னோம். கடனை உடனே வாங்கி கப்பலேறி வந்தோம். கரையை கடக்கும் முன்னே கடனில் மூழ்கி நின்னோம். உறக்கம் தொலைத்தோம், உணர்வுகள் தொலைத்தோம், உடலால் உழைத்து இளமையை தொலைத்தோம். உறக்கம் தொலைத்தோம், உணர்வுகள் தொலைத்தோம், உடலால் உழைத்து இளமையை தொலைத்தோம். வெளிநாட்டு வாழ்க்கை வேதனை வாழ்க்கை, வெளியில் சொல்லி புரியாத சோகமான வாழ்க்கை. கடல் கடந்து வந்து நாங்க கண்ணீரில் குளிக்கிறோம். கனவுகள் நனவாக இரவும் பகலும் முழிக்கிறோம். உறவை பிரிஞ்சு நாங்க உயிரில்லாம வாழுறோம்.